இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number 1 travel brand.
India's first educational institution to receive Quality Council of India approved.
Remo International Flight College, BBA and BSc Aviation. Contact 7768 800900.
உணவே மருந்து, மருந்தே உணவு. கலப்படம் இல்லாத மசாலா உங்கள் குஷி மசாலா.
இப்போ ரீசெண்டாக ஒரு கேஸ்ல பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்கூல் படிச்சுட்டு இருக்க பொண்ணு ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்றா. சரி, வீட்டில் வந்து மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. சரி, ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் முடிவு பண்றாங்க. லோன் வாங்குறதுக்காக போறாங்க. பேங்க்குக்கு போகும்போது அங்க ஒரு ஷாக் அண்ட் சர்ப்ரைஸா என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, இவங்க அக்கௌண்ட்ல ஆல்ரெடி 1 கோடி ரூபாய்க்கு யாரோ லோன் எடுத்திருக்காங்க. அவங்க ஹஸ்பண்டுக்கு இவ மேல சந்தேகம் வந்துருச்சு, இந்த பொண்ணு மேல. அப்போ நீ 1 க்ரோக்கு லோன் எடுத்து யாருக்கும் கொடுக்கறேன்னா அப்ப நீ எவ்வளவு தப்பான பொண்ணா இருப்ப, இதை நம்பணுமா, நான் நம்ப மாட்டேன் உன்னை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சண்டை போய் ஒரு ஃபைனல் ஆயிடுச்சுன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்த சண்டை வந்து டிவோர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு. படிச்ச பொண்ணா இருக்கா இவ, வேலைக்கு போறா, எல்லாமே பண்றான்னும் போது ஒரு போன்ல வர மெசேஜ் பார்க்க முடியாதா? ஆமா,
சரி, அப்படின்னாலும் இவங்க அக்கௌண்ட்டுக்கு தானே அந்த பணம் டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கும்.
அதுதான் எங்களுக்கே ஆக்சுவலி இந்த கேஸ்ல ரொம்ப ஷாக்கா இருந்தது. என்னன்னா, இவங்க நம்ம கிட்ட கிளைண்டா வரும்போது நாங்க இவங்களே நம்பல.
1 month or 2 month இடையில கட்டாம விட்டுட்டாங்க அப்படின்னா கலெக்ட் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அவங்க வந்து ரொம்ப ஆபாசமா திட்டுறது, அநாகரிகமா நடந்துக்கிறது, நிறைய விஷயங்கள் பார்க்குறோம்.
கேவலமா பேசுறதோ அசிங்கப்படுத்துறதுக்கோ அவங்களுக்கு ரைட்ஸ் கிடையவே கிடையாது. ஆனா இந்த அவேர்னஸ் பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுல இருக்க மக்களுக்கு இருக்கிறதே கிடையவே கிடையாது. எந்த ஒரு ஏஜென்சி வந்து அசிங்கமா பேசினாலுமே நம்ம என்ன பண்றோம், சைலண்டா போயிடுறோம். இனிமே யாருமே சைலண்டா போகணும்னு அவசியம் கிடையாது. அந்த கலெக்ஷன் ஏஜென்சி அப்படி பேசுறாங்க அப்படின்னா நீங்க அவங்க மேல கேஸே ஃபைல் பண்ணலாம்.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என் கூட Lawyer Harini மேம் தான் இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியாம நான் நம்ம அக்கௌண்ட்லேருந்து லோன் வாங்குறது, இந்த மாதிரி நிறைய மோசடிகள்லாம் இப்போ நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி நடக்கும்பொழுது நீங்கள் இந்த மாதிரி கேஸ் ஹேண்டில் பண்ணியிருக்கீங்களா? ப்ளஸ் இந்த மாதிரி நடக்கும்பொழுது என்ன பண்ணலாம் நம்ம?
ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய கேசஸ் வந்து இப்ப இருக்க ஜென்ரேஷன்ல நிறையவே ஆகிட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டா ஒரு கேஸ்ல பாத்தீங்கன்னா, ஒரு ஸ்கூல் படிச்சுட்டு இருக்க பொண்ணு ஸ்கூல் படிக்கும் போது காலேஜ் ஜாயின் பண்றதுக்காக ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்றா. நார்மலாவே நம்ம காலேஜ் சேரும் போது பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவோம், கம்பல்சரி ஓப்பன் பண்ணணுன்ற மாதிரி தான் இருக்கும். அப்போ இந்த பிள்ளை என்ன பண்றா, பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்றா. பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி முடிச்சுட்டு இப்போ காலேஜும் முடிச்சுட்டா, செகண்ட் டிகிரி முடிச்சுட்டா. முடிச்சுட்டு வீட்டில் வந்து மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. மேரேஜ் பண்ணி கல்யாணமும் பண்ணிட்டா. கல்யாணம் பண்ணிட்டு ஒரு நல்ல ஒர்க்லயுமே இருக்கா. லைஃப் நல்லா போயிட்டு இருக்கு அவளுக்கு. அவங்க ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா நல்ல டைப்பாக தான் இருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே ஒரு நல்ல ஒத்துமையாக தான் போயிட்டு இருக்கு. ஒத்துமையா போயிட்டு இருக்கும் போது அவங்க எப்படி டிசைட் பண்றாங்க, நம்ம ஏன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, நம்ம ஏன் இன்னும் மற்றவங்க கீழே ஒர்க் பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்றத அவங்க யோசிச்சு ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் முடிவு பண்றாங்க. அவங்க ஹஸ்பண்ட் என்ன சொல்றாங்கன்னா, நான் என்னோட பேங்க்ல போயிட்டு லோன் எடுத்துட்டு வரேன், நீயும் போய் உன்னோட பேங்க்ல போய் லோனுக்கு ட்ரை பண்ணு, அப்படின்ற மாதிரி பிளான் பண்றாங்க. அவங்க ஹஸ்பண்ட் பேங்க்ல பாத்தீங்கன்னா லோனுக்கு அப்ரூவ் பண்ணிட்டாங்க. இந்த லேடி என்ன பண்றாங்க, அவங்க பேங்க்ல போயிட்டு நம்ம லோன் வாங்கலாம் அப்படின்றதுக்காக, பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக லோன் வாங்குறதுக்காக போறாங்க. பேங்க்குக்கு போகும்போது அங்க ஒரு ஷாக் அண்ட் சர்ப்ரைஸா என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, இவங்க அக்கௌண்ட்ல ஆல்ரெடி 1 கோடி ரூபாய்க்கு யாரோ லோன் எடுத்திருக்காங்க. இவங்களுக்கே தெரியாம 1 கோடி ரூபாய் வரைக்குமே லோன் எடுத்திருக்காங்க. 6 வருஷத்துக்கு முன்னாடியே லோன் எடுத்திருக்காங்க. இந்த பொண்ணுக்கும் அந்த விஷயம் ஒண்ணுமே தெரியாம தான் இருந்திருக்கு. இந்த லோன் விஷயமா போகும்போது இந்த பொண்ணுக்கு தெரிய வந்திருக்கு. தெரிய வந்துட்டு அங்க இருக்க ஆஃபீஸர் கிட்டயோ ஸ்டாஃப்ஸ் கிட்டயோ நிறைய பேர்ட்ட டிஸ்கஸ் பண்ணி பேசுறா. இது ஏன் இப்படி நடக்குது, ஏன் இப்படி பண்றாங்கன்னும் போது அங்க ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் அந்த பொண்ணுக்கு கிடைக்கல போல. கிடைக்கலன்னா அந்த பொண்ணு என்ன பண்றான்னா அவங்க ஹஸ்பண்ட் சொல்றா, இந்த மாதிரி நடந்துருச்சு, நீங்க கொஞ்சம் வாங்க ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு புரியல, 1 க்ரோர்க்குலாம் நான் எடுக்கல, நான் யாருக்கும் வந்து நான் லோன் எடுத்தும் கொடுக்கல, நான் எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் அழுது அவங்க ஹஸ்பண்ட் கிட்டயுமே சொல்றா. அவங்க ஹஸ்பண்ட் என்ன பண்றாங்க, பேங்க்குக்கு போறாங்க. பேங்க்ல என்ன சொல்றாங்கன்னா, இவங்க தான் லோன் எடுத்திருக்காங்க, லோன் இவங்க தான் எடுத்திருக்காங்க, இவங்க இல்லாம நாங்க எப்படி லோன் கொடுத்துருப்போம் அப்படின்றத அவங்க பாயிண்ட்ல அவங்களோட இதை சொல்லிட்டு இருக்காங்க ஸ்டேட்மெண்ட்டை. லாஸ்ட் என்ன ஆயிடுச்சு பாத்தீங்கன்னா, இவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டை வந்துருச்சு. அவங்க ஹஸ்பண்டுக்கு இவன் மேல சந்தேகம் வந்துருச்சு, இந்த பொண்ணு மேல, நீ யாருக்கோ எடுத்து கொடுத்துருக்க, அப்போ நீ 1 க்ரோக்கு லோன் எடுத்து யாருக்கோ கொடுக்கறனா அப்ப நீ எவ்வளவு தப்பான பொண்ணா இருப்ப, அப்போ நீ என்கிட்ட எவ்வளவு விஷயங்கள் நீ மறைச்சிருப்ப அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை போட்டு சண்டை போட்டு வேற மாதிரி போயிட்டு இருக்கு. இந்த லோன் அமௌண்ட் யாருக்கு நீ ஒரு கூட எடுத்து கொடுத்த, உண்மையை சொல்லு. Because அவங்க ஹஸ்பண்ட் பாத்தீங்கன்னா அவங்க ஒய்ஃபை நம்பவே இல்லை முதல்ல இந்த விஷயத்துல. நம்பிக்கை இல்லாம நீ யாருக்கு 1 கோடி ரூபாய் எடுத்து கொடுத்துருப்ப, இதை நம்பணுமா, நான் நம்ப மாட்டேன் உன்னை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சண்டை போய் ஒரு ஃபைனல் ஆயிடுச்சுன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்த சண்டை வந்து டிவோர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு.
ஓகே.
டிவோர்ஸ் வரைக்கும் போய் அவங்க டிவோர்ஸும் வாங்கிட்டாங்க. ஆக்சுவலி டிவோர்ஸ் வாங்கிட்டு அந்த பொண்ணு வந்து லைஃப் போன பிரச்சனையிலேயே அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் கஷ்டத்திலே போயிட்டு இருந்திருக்கா. லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா குடும்ப கஷ்டமாயிடுச்சு. டிவோர்ஸ் ஆன உடனே அந்த பொண்ணு வேலைக்கும் போகல, ரொம்ப டிப்ரெஸ் ஸ்டேஜ்ல போயிட்டா அவ. ஸோ வீட்லயே தான் இருந்திருக்கா, வீட்டுல இருக்க அப்பா அம்மா தான் பாத்துட்டு இருந்திருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே எப்படி இருந்தா ஒர்க் அவுட் ஆகாதுன்னு சொல்லிட்டு நமக்கு லோன் எடுத்து நம்ம எதனா பண்ண ஆரம்பிக்கலாம் வீடு கஷ்டத்துக்காக அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு என்ன பண்றான்னா லோன் எடுக்கிறதுக்காக போறா. அந்த பொண்ணுக்கு ஆல்ரெடி தெரியும் இந்த பொண்ணோட அக்கௌண்ட்ல 1 கோடி ரூபாய் எடுத்திருக்காங்க அப்படின்றத. அந்த பொண்ணு கண்டுபிடிக்க ட்ரை பண்றா, யார் அந்த 1 கோடி எடுத்தா. அவங்க நம்பரை எப்படியோ வந்து எடுத்து அவங்களுக்கு கால் பண்ணி டேரக்டா பேசுறா. அந்த லோன் அமௌண்ட் எவ்வளோ எடுத்தாங்கன்னு சொல்ல 1 கோடி ரூபாய்.
ஆமா.
அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒரு பொண்ணு தான். அவங்களுக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி பார்த்தா அவங்க 2 பேரும் பேரும் பார்த்தீங்கன்னா ஒரே பேர் ஆக்சுவலி.
ஓ.
அந்த எடுத்த ஒரு பொண்ணு இருக்காள், அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா லோன் அமௌண்ட் கரெக்டா பே பண்ணிட்டு வந்துருந்திருக்கா.
ஓகே.
லோன் அமௌண்ட் டிலேவே பண்ணல, மாசம் மாசம் இஎம்ஐ வந்து கரெக்டா பே பண்றது அந்த மாதிரி பே பண்ணிட்டு இருந்திருக்கா. இந்த பொண்ணுக்கும் என்ன பாத்தீங்கன்னா படிச்ச பொண்ணா இருக்கா இவ, வேலைக்கு போறா, எல்லாமே பண்றான்னும் போது ஒரு போன்ல வர மெசேஜ் பார்க்க முடியாதா?
ம். அதான், அதான்.
இவங்களோட இது இல்லாம எப்படி எல்லாமே போகும்?
அதான் கேட்கிறேன். ஏன்னா லோன் எடுத்தா நமக்கு மெசேஜ் வரும், நம்ம குடுத்த நம்பருக்கு.
அட்லீஸ்ட் ஆமா, அப்ப அவ்வளவு கேர்லெஸ்ஸா இருந்திருக்காங்க ஓரளவுக்கு.
ம்.
இப்ப இருக்க மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நடக்கும்போது போனை பார்க்கணும், என்ன நடக்குது, பேங்க்ல இருந்து என்ன மெசேஜ் வருது, என்ன மெயில் வருது.
ம்.
தப்பா இருந்துச்சுன்னா உடனே பேங்க் அப்ரோச் பண்ணணும். பேங்க் அப்ரோச் பண்ணி இந்த மாதிரி எனக்கு மெசேஜ் வருது, இது என்ன விஷயம்ன்றதை கேட்கணும். அப்போ இந்த இதுல பாத்தீங்கன்னா அந்த பொண்ணோட கேர்லெஸ்னஸும் இருக்கதான் செய்யுது.
ம்.
இவங்க பாத்தீங்கன்னா லோன் பாத்தீங்கன்னா ப்ராப்பரா பே பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க.
ம்.
இந்த பொண்ணு என்ன பண்ணிருக்கா, நிறைய வந்து ஆஃபீஸர்ஸ் மீட் பண்ணி பேச போயிருக்கா. ஆனா இங்க என்ன நடந்திருக்குன்னா, அவங்க ஆஃபீஸர்ஸ் அவங்க மேலதான் தப்பு இருக்கு. லோன் வந்து இந்த பொண்ணை எடுக்கல, யாரோ அன்ஆத்தரைஸ்டா பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ அவங்களும் என்ன பண்றாங்கன்னா, சரி விட்டுடுமா நம்ம பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த பொண்ணை சமாதானப்படுத்திட்டே இருந்திருக்காங்க. இந்த பொண்ணுக்கு நம்பிக்கை கிடையாது. ரூ. 1 கோடி வரைக்கும் லோன் எடுத்திருக்காங்கன்னா அவங்க ஃப்ராடா தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட அப்ரோச் பண்ணிட்டு வந்துட்டு இந்த மாதிரி நடக்குது, இதனால என்னோட சிவில் ஸ்கோரும் வந்து கம்மி ஆகுது, ஸோ நான் ஏதாவது ஃபியூச்சர்ல மாட்டிக்க போறேன் அப்படின்றதுக்காக நம்ம கிட்ட வந்தாங்க.
ம். ஓகே. இப்போ அவங்க லோன் எடுக்குறாங்க இல்லையா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி லோன் குடுக்குறாங்க? ஏன்னா யாரோட அக்கவுண்ட்ல நேம் இருக்கோ, யாரு என்னோட அக்கவுண்ட்ல என்னோட நம்பர் தான் இருக்கும். என்னோட நேம் தான் இருக்கும். என்னோட ஃபோட்டோ ப்ரூஃப் எல்லாமே இருக்குன்றப்போ, எப்படி லோன் எடுக்க முடியும்? என்ன தாண்டி இன்னொருத்தர் வந்து?
ஆக்சுவலி இந்த கேஸ்லயே நான் சொல்லியிருப்பேன், அந்த பொண்ணும் கேர்ஃபுல்லா இருந்திருக்கணும்ன்றது.
ம்.
எப்படி ஒரு ஃபோன்ல ஒரு மெயில் வராம இருந்திருக்குமா, இல்ல மெசேஜ் வராம இருந்திருக்குமா, இல்ல ஏதாவது ஒன்னாச்சும் வராம இருந்திருக்குமா?
சரி, அப்படின்னாலும் இவங்க அக்கவுண்ட்க்கு தானே அந்த பணம் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கும்.
அதுதான் எங்களுக்கே ஆக்சுவலி இந்த கேஸ்ல ரொம்ப ஷாக்கா இருந்தது.
ஆ.
என்னன்னா, இவங்க நம்ம கிட்ட கிளைண்டா வரும்போது நாங்க இவங்களே நம்பல, அதை எப்படி எடுத்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி நாங்களே வந்து இந்த மேட்ரை வந்து அவ்வளோ இன்வெஸ்டிகேட் பண்ணோம்.
ஆ. ஆமா.
இது உண்மையா அந்த விஷயம், இந்த பொண்ணு உண்மையாவே வந்து சைன் போட்டு கொடுத்துருச்சா, என்ன விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னும் போது தான் எங்களுக்கே கன்க்ளூஷன் ஆயிருக்கு.
ம்.
அந்த பொண்ணு ஃப்ராடா ஒரு பொண்ணு ஏமாத்துனாங்கன்னு சொன்னல, அவங்க அவ்வளோ ஃப்ராட் வேலை பண்ணி ஏமாத்திருக்காங்கன்ட்டு தெரிய வந்துச்சு.
ம். சரி, ஓகே. இப்ப இந்த லோன் அமௌண்ட் வந்து இப்போ என்ன ஆச்சு? பே பண்ணிட்டு இருக்காங்களா அவங்க எடுத்தவங்க?
அந்த பொண்ணு அப்பயும் பே பண்ணிட்டு தான் இருக்கு, இப்பயும் பே பண்ணிட்டு தான் இருக்கு. பே பண்ணாமலாம் கிடையாது அந்த பொண்ணு. ஆனா பே பண்றான்றதுக்காக அப்படியே விட முடியாதுல்ல. சப்போஸ் இன்கேஸ் ஒரு 2 மாசம் அந்த பொண்ணு பே பண்ணலன்னா இந்த பொண்ணோட தலையில எவ்வளவு பேர்டன் வந்து விழும்.
ம்.
அதனால கேஸ் ஃபைல் பண்றது தான் பெட்டர். கேஸ் ஃபைல் பண்ணா கோர்ட்டுக்கு புரியும், தென் பேங்க்குக்கும் புரியும்.
ம்.
அவங்க சிவில் ஸ்கோரும் வந்து பாத்தீங்கன்னா கம்மி ஆகாது.
ம். ம். ஓகே. இப்ப இந்த மாரி நடந்துருச்சு. ஒருத்தவங்க அக்கவுண்ட்ல இருந்து யாரோ ஒருத்தவங்க என் அக்கவுண்ட்ல இருந்து இன்னொருத்தவங்க பணம் எடுக்குறாங்க அப்படின்னா, லோன் வாங்குறாங்க என் அக்கவுண்ட்ல கார்டு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் என்ன பண்ணணும்?
ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு தெரியும் போது அந்த பேங்க் ஆஃபீஸர் இருக்காங்களா, அவங்கக்கிட்ட ஃபர்ஸ்ட் அப்ரோச் பண்ணி பேசணும்.
ம்.
செகண்ட் என்ன பண்ணா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். தென் அதுவும் ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னா நீங்க டைரக்டா ஒரு அட்வொகேட்டை பார்த்து கேஸ் ஃபைல் பண்றதா உங்களுக்கு பெட்டரான ஆப்ஷனே இருக்கு. இந்த மாதிரி ஏமாத்துறாங்க பாத்தீங்களா, ரூ. 1 கோடி எடுத்தாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு IBC section 415 and 420 படி பாத்தீங்கன்னா பனிஷ்மெண்ட் இருக்கு. இப்போ இந்த பேங்க் இருக்காங்களே, இப்ப பேங்க்ல இருக்கிறவங்க வந்துட்டு ஒரு வேளை அவங்க உண்மையாவே கூட்டணியா சேர்ந்துதான் இந்த வேலை பண்ணிருக்காங்க, ஏமாத்தணும் நோக்கத்தை தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க மேலுமே நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
ம்.
IBC section 120B படியும் இன்னும் ஒரு சில செக்ஷன் கீழே வந்து கம்ப்ளைண்ட் நம்ம தாராளமா பண்ணலாம்.
ஓகே. இப்ப லோன் எடுத்தவங்க மேபி கட்டாம விட்டுட்டாங்க அப்படின்னா, இவங்க மேல தான் அந்த பர்டன் வரும் இல்லையா?
கண்டிப்பா
பட் இவங்களே எடுக்கல. ஆனா அப்ப என்ன பண்ண முடியும்?
அதான் கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க, அதை நம்ம கோர்ட்ல ப்ரூவ் பண்ணணும்.
ம்.
இது இவங்களே கிடையாது, ஃப்ராஜே நடந்த விஷயம் இது அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் கிட்ட நம்ம ப்ரூவ் பண்ணணும்.
ம். இப்போ வந்து இந்த லோன் வந்து இவங்களுக்கு தெரியும். யார் எடுத்திருக்காங்கன்னு தெரியும்.
லேட்டரா தெரிய வந்துச்சு.
லேட்டரா தெரிய வந்திருக்கு. இப்போ அவங்க அவங்களே வச்சு இந்த கேஸ முடிக்கலாம் இல்லையா? இவங்க தான் எடுத்திருக்காங்கன்னு சொல்ல வச்சு.
பண்ணலாம். இப்போ அதுதான் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்த இடத்துல இந்த கேஸ்ல பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஆள் யாருன்னு தெரியுது, அட்ரஸ் எல்லாமே தெரியுது.
ம்.
ஸோ ஈஸியா முடியும்.
Okay, okay, okay. நெறைய இந்த மாரி தான் நடந்துட்டு இருக்கு.
நடந்துகிட்டு இருக்கு நிறைய விஷயங்கள் நடக்குது.
ஆன்லைன்ல வந்து லோன் வாங்கலாம். அந்த ஒரு விஷயமே இருக்கு. ஏன்னா ரீசென்ட்டா கூட பார்க்குறேன். ஆன்லைன்ல வாங்கிட்டு கட்டுனதுக்கு அப்புறம் கூட இன்னும் கட்டணும் அப்படின்னு சொல்லி மிரட்டுறதும் இந்த மாரி நடந்துட்டு இருக்கு. ஸோ எல்லாமே அவேர்னஸா தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இப்ப இந்த மாரி லோன் எடுக்கிறாங்க இல்லையா? லோன் ஏஜென்சியா இருக்கட்டும், பேங்க்லயா இருக்கட்டும், ஆப்லயா இருக்கட்டும், நெறைய இடத்துல லோன் வாங்குறது இருக்கு. மேபி அத 1 மந்த் ஆர் 2 மந்த் இடையில கட்டாம விட்டுட்டாங்க அப்படின்னா, அந்த லோன் வாங்க கலெக்ட் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அவங்க வந்து ரொம்ப ஆபாசமா திட்டுறது, அநாகரிகமா நடந்துக்கிறது, நெறைய விஷயங்கள் பார்க்குறோம். ஸோ இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம்? என்ன அவங்க மேல கேஸ் குடுக்கலாம்ல?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா, ஆர்பிஐ கைட்லைன்ஸ் படி பார்த்தீங்கன்னா, ஒரு கலெக்ஷன் ஏஜென்சி வந்து லோன் வாங்க வராங்க அப்படின்னா, அவங்க காலையில 8 மணிலேருந்து ஈவினிங் 7 மணி வரைக்கும் தான் வரணும். ஒருவேளை சப்போஸ் வந்தாலுமே அந்த வீட்டில் இருக்க பெண்களையும் சரி ஆட்களையும் சரி ரொம்ப கேவலமா பேசுறதோ அசிங்கப்படுத்துறதுக்கோ அவங்களுக்கு ரைட்ஸ் கிடையவே கிடையாது. ஆனா இந்த அவேர்னஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் இருக்க மக்களுக்கு இருக்கிறதே கிடையவே கிடையாது. எந்த ஒரு ஏஜென்சி வந்து அசிங்கமா பேசினாலுமே நம்ம என்ன பண்றோம், சைலண்டா போயிடுறோம். இனிமே யாருமே சைலண்டா போகணும்னு அவசியம் கிடையாது. அந்த கலெக்ஷன் ஏஜென்சி அப்படி பேசுறாங்க அப்படின்னா நீங்க அவங்க மேல கேஸே ஃபைல் பண்ணலாம்.
ஓ! இந்த மாரி ஆபாசமா பேசுறதால.
பேசுறதுக்காக.
ஓகே. ஓகே. ஆமா. நீங்க சொன்ன மாரி தான். ஏன்னா லோன் நம்ம வாங்குறோம், நம்ம கட்டல, அவங்க கலெக்ட் பண்ண வரப்ப பேசினா, இன்னைக்கு இருக்க நெறைய பேர் வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க. அந்த பேசுறத கேட்க முடியாம. இல்லன்னா வந்து ரொம்ப அமைதியா போறது இருக்கு. இப்ப நானும் பார்த்தேன், ரிசர்வ் பேங்க்ல இருந்து நெறைய வழிமுறைகள்லாம் குடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்மளும் ரொம்ப அவேர்னஸா இருக்கணும் அப்படின்னு நான் நெனைக்கிறேன்.
இருக்கணும்.
ஏன்னா ரொம்ப ஈஸியா ஏமாத்திட்டு போயிடுறாங்க. எல்லாம் நான் பல பல மோசடிகள் பார்க்குறோம், மிரட்டல்கள் பார்க்குறோம். ஸோ இது கண்டிப்பா ஒரு அவேர்னஸா இருக்கும் அப்படின்னு நான் நெனைக்கிறேன். ரொம்ப நன்றி.
Thank you.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number 1 travel brand.
India's first educational institution to receive Quality Council of India approved.
Remo International Flight College, BBA and BSc Aviation. Contact 7768 800900.
உணவே மருந்து, மருந்தே உணவு. கலப்படம் இல்லாத மசாலா உங்கள் குஷி மசாலா.